ஹாய்
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
காற்று வேறு அடிக்குது, எப்படி சத்தம் கேட்குதுன்னு தெரில.
ஆமாங்க, கொஞ்சம் சவுண்டாக பேசலாம் சரியா? இப்போ வந்து எதனால் எதுக்கு இப்போ வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னா, அண்ணா வாங்கி கொடுத்த செல்லு, அந்த அண்ணா இறந்துட்டாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட நிறைய வாட்டி சொல்லிட்டோம். அண்ணா வாங்கி கொடுத்த செல்லு, அதில் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்து அது இப்போ எலிஜிபிள் ஆயிடுச்சு எங்களுக்கு வந்து.
யூடியூப்லேருந்து பணம் வர்றதுக்கு எலிஜிபிள் ஆயிருச்சு.
ஆமாம், பணம் வர்றதுக்கு எலிஜிபிள் ஆயிடுச்சு. லாங் யூடியூப்பில் வந்து எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம், சரிங்களா? லாங் வீடியோ போட்டோம்னா 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வரணும். இல்லை அப்படின்னா ஷார்ட்ஸில் 1 கோடி வியூஸ் போகணும், சரிங்களா? எங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் 1 கோடி வியூஸ் போயிடுச்சு.
அதனால வந்து ஐடி வெரிஃபிகேஷன் கேட்டாங்க.
அதனால எங்களுக்கு
ஃபஸ்ட்டு ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் இப்போ கூகுள் ஆட்சென்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ரு வந்திருக்கு.
ரெண்டாவது ஆப்ஷன்ஸ்லேருந்து இதில் அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்காக வரும். உங்கள் அட்ரஸ் தெரியும் பாருங்கள்.
அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு 6 நம்பர் இருக்குது. இந்த லெட்டருக்குள்ளே ஒரு 6 நம்பர் இருக்குது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்காக அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிருச்சு.
இதுக்குள்ளே அந்த
ஒரு நிமிஷம். இது பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த இடத்துல
பாப்பா
ஐடி வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு. ஸோ அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்து நீட் அட்டென்ஷனில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ பின் கேட்கும், பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த இடத்துல பின் கேட்குது பார்த்தீங்க. பின் போட்டு சப்மிட் பண்ணணும். பின் என்னப்பா இருக்குது?
ஆமாம், பின்னு வந்து போட்டுக்கோ.
ஓகே, பின் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கூகுள் கம்பெனிலேருந்து.
ஆமாம், வந்து அதனால் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஒரு 6 நம்பர் இருக்குது.
அதில் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா. அடுத்து வந்து பின் நம்பர் போட்டுட்டேன்.
போட்டியா?
ஸோ அது காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அதனால் நாங்கள் உங்கள்கிட்ட
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டைம் வந்து என்ட்ரு பண்ணிட்டாலே நான் அடுத்து அந்த இது வந்து எக்ஸ்பீரி ஆயிரும். ஓகே, இப்போ நான் கொடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், உடனே வந்து அட்ரஸ் கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு. கீழே ID verification completed, address verification completed ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். இனிமேல் இந்த கூகுள் வெரிஃபிகேஷன் பின் செல்லாத, ஒரு டைம் தான், ஒன் டைம் ஓடிபின்னு சொல்லுவாங்க, இதுதான் வரும். ஓகேங்களா?
அவ்வளோதான்.
ஓகே, அடுத்ததாக எப்படி அமௌண்ட்டு காசு பேங்க்கில் வர்றதுக்கு என்ன பண்ணணும்?
அடுத்தது வந்து பேங்க்கில் வர்றதுக்கு வந்து $100 வந்து $100 அச்சீவ் பண்ணால் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் $100 கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பேங்க் ஐடி கேட்பாங்க. நம்ம அக்கௌண்ட் நம்பர் ஐடியை அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் தான் அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க.
ஸோ 100 அதுக்கு மேலே தான் கேட்பாங்க. $100 வந்ததுக்கப்புறம்
நம்ம அக்கௌண்ட் நம்பரை இது சென்ட் பண்ணோம் அப்படின்னா
அக்கௌண்ட் நம்பர் அடுத்து இதே மாதிரி தான் கொடுக்கணும். அடுத்து அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்சி கூட இது மாதிரி கேட்பாங்க. அடுத்து கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுது,
வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் $100 வந்தோடனே இந்த மாதம் நமக்கு $100 வந்துருச்சுன்னா இந்த மாதமே நமக்கு சேலரி கொடுத்துருவாங்க.
சேலரி கொடுத்துருவாங்க.
இல்லை நமக்கு வந்து இந்த மாதத்துல வந்து 800 700 சாரி $70 $80 வந்துருச்சு அப்படின்னா அடுத்த மாதம் $100 வந்துருச்சு அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து அடுத்த மாதம் சேலரியாக கொடுத்துருவாங்க.
$70 தான். அடுத்த மாதம் ஒரு 100
ஆனால் இந்த மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா இதே மாதமே கொடுக்க மாட்டாங்க. அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே 26ஆம் தேதிக்குள்ளே தான் கொடுப்பாங்க.
ஓகேங்களா?
<laughs> சரிங்களா?
ஓகே, இதான் இப்படி தான் யூடியூப்பில் வந்து பணம் ஏர்ன் பண்ணுறது.
ம் ம்
ஸோ இதான் ஃபுல் டீட்டெயில் ஓரளவுக்கு சொல்லிட்டோம். முடிஞ்சளவுக்கு ஹெல்மெட் போட்டுங்க. ஸோ அவர்னால தான் நாங்கள் இந்த லெவலுக்கு இந்த சேனல், இந்த ரெண்டாவது சேனல் ஆரம்பித்தது காரணம் வேணும்.
அந்த அண்ணா வாங்கி கொடுத்தாங்க செல்லு.
அவர் இருந்திருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். எங்களை விட அவர் தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருது.
அந்த அண்ணா ரொம்ப சந்தோஷப்படுறது அந்த அண்ணா தான். அந்த அண்ணா இப்போ நாங்கள் சந்தோஷப்படுற அளவுக்கு அந்த அண்ணா இல்லை.
ஆனால்
அந்த அண்ணா இருந்திருந்தா நாங்கள் இதை விட இன்னும் சந்தோஷப்பட்டிருப்போம். அந்த அண்ணா இல்லை. சரிங்களா? ஓகே, தயவுசெய்து எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டுங்க.
நாங்கள் எல்லாரையுமே கேட்டுக்கிறோம். எங்களோட ஃபேன்ஸு எல்லா ஃபேன்ஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கு மட்டுக்கும் இல்லை, எல்லாத்துக்குமே நாங்கள் கேட்டுக்கிறோம்.
எங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே ஃபேஸ்புக்காக இருக்கட்டும்,
எல்லாருமே ஹெல்மெட் போட்டு தயவுசெய்து வண்டி ஓட்டுங்க ப்ளீஸ்.
ஸோ இல்லை ஒருத்தர் இருந்துட்டு இல்லை அப்படின்றது அது ரொம்ப
அது வந்து அந்த இடத்துல இல்லை அப்படின்னா தான் அதை பற்றி ஆமாம் அனுபவிச்சாதான் தெரியும்.
அதை அனுபவிச்சாதான் தெரியும்.
அந்த இடத்துல இருக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் தெரியாது அவங்களோட பலன்.
ஸோ இந்த இழப்பு உங்கள் வீட்டு இழப்பாக நினச்சிட்டு நீங்கள் ஹெல்மெட் போடணும்.
எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க ப்ளீஸ்.
ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, யூடியூப் சம்மந்தமாக நாங்கள் சொல்கிறோம்.
நாங்கள் சொல்கிறோம்.
பட் எங்களோட வேலை ஃபுல் டைம் இது கிடையாது, விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
நாங்கள் வந்து காட்டுக்குள்ளே தான் அலைவோம்.
ஸோ உங்களுக்கு
அதை விட உங்களுக்கு முருங்கைப்பூ வேணும்னாலும் நீங்கள் சொல்லலாம்.
சொல்லலாம். ஸோ இப்போ சீசன் கம்மியாயிருச்சு.
சரிங்களா? இப்போதைக்கு வந்து இப்போ மழை வந்து அடுத்தடுத்து பேஞ்சிட்டே இருந்தனால முருங்கைப்பூ இல்லை, ஃபுல்லாக கொட்டிருச்சு.
இப்போ சீசன் இப்போ பாதி சீசன் குறைஞ்சிருச்சு.
நான் அடுத்து நான் வந்து 1 2 இருக்கிறது வந்து பூ விட்டு மொட்டு விட்டு பூ விட்டால் தான் நாங்கள் அதை போய் பறித்து எடுத்து காய வச்சு உங்களுக்கு தருவோம். சரிங்களா?
ஓகே, நன்றி எல்லாருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி.
Okay, bye.
நன்றி.